நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவாக பதிவிடுறோம். இதேமாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்துச்சா இல்லையான்னு. நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுப்பை சிம்மில் வச்சு பட்டை, கிராம்பு, சோம்பு, கல்பாசி, ஒரு ஏலக்காய் போட்டு வதக்கி ஒரு பிளேட்டில் இறக்கி வச்சுடுங்க. இறக்கி வச்சுட்டு அந்த வறுத்த மசாலாவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பவுட்ரு நம்ம குழம்பு இறக்கும்போது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம வாணலில் இஞ்சியை போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா இஞ்சி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டோம்னா குழம்பு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நண்பர்களே, செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி இஞ்சி அதிகம் சேர்க்கறதுனால உடம்புக்கும் நல்லதாக இருக்கும், எந்த ஒரு ஹெல்த்து பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு நண்பர்களே. இது இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா அந்த பொன்னிறமாக வதங்கின உடனே இதை தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் இதையும் அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் ஆறு பேருக்கு சமைக்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் செய்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ, எத்தனை பேருக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம அலசி வச்ச சிக்கனை பாத்திரத்தில் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரி நம்ம வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி அதாவது பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சிக்கனில் தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அப்படியே அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை சேர்த்தோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்குங்க.
இதேமாரி பொறுமையாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சிக்கன் பீஸ் உடையாமல் அப்படியே முழுசாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சிக்கனை நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரை பண்ணினோடனே அதுலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டு குழம்பு தூளை போட்டுக்கலாம். மிளகாய் தூளை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா பரட்டி விடணும். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ, உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நீங்கள் சிக்கன் அப்படியே பரட்டி விடலாம். பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா சிக்கன்லேயும் மசாலா நல்லா மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்படி போட்டதுலேயே வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து மசாலா நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த தூள் வாசனையும் இருக்காது, பச்சை தூள் வாசனையும் இருக்காது. எல்லாமே நல்லா வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகி குழம்பு வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நம்ம இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ உப்பு போட்டுக்கோங்க. இதேமாரி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்பப்போ சிக்கனை வந்து பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா பீஸ்லேயும் வந்து மசாலா ஏற ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அந்த பச்சை வாசனை இருக்காது மெயினாக. பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை. தண்ணி ஊற்றாமலே வந்து எந்த அளவுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி வந்து ரிலீஸ் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியும். பாருங்கள், மிளகாத்தூள் எல்லா இதுலேயுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, சிக்கனில் மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சிக்கன் வந்து அந்த மசாலாவோட நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை அந்த கறி மசாலா பட்டை கூடயே போட்டு அரைச்சாச்சு. நம்ம வறுத்து வச்ச கறி மசாலா பட்டை இதெல்லாம் ஃபஸ்ட்டு பொடி பண்ணோம் இல்லைங்களா, அது கூடயே ஒன்றா சேர்த்து அரைச்சி இப்போ வந்து சிக்கன் நல்லா கொதி வந்தோடனே அதில் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோம்னாலே போதும்.
இப்போ நம்ம அரைச்சி ஊற்றின மசாலாவும் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, சுத்தமாக எந்த ஒரு பச்சை வாடையும் இருக்காது. நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் குழம்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ திக்னஸ் பார்த்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்க வேண்டியது தான். சரிங்களா? பாருங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. வேறு ஒன்று வெங்காயமும் உங்களுக்கு வந்து குழம்பு திக்னஸாக வேணும்னா வெங்காயம் அதிகம் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தண்ணி குழம்பு மாதிரி பிடிக்கும்னா கொஞ்சம் வெங்காயம் கம்மியாக போட்டு இது பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் திக்னஸாக செய்கிறோம், எங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கும்னால நாங்கள் எங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது மாதிரி செஞ்சு நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருந்துச்சா நல்லா இல்லை எதுனாலும் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற பதிலை நாங்கள் பார்த்து திருத்திக்கிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஆதரவுக்கு நன்றி நண்பர்களே. முடிஞ்ச அளவு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி நண்பர்களே.